ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா, ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமகா, ஓம் ஸ்ரீ சந்திராய நமகா. கடவுளின் அருளால் இன்றும் என்றும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சிறப்பான ஒரு சிவன் கோயிலை தான் நம்ம இன்னைக்கு தரிசிக்க இருக்கிறோம். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்புலிவனம் அப்படிங்கிறதுல ஒரு ஊர்ல இருக்கு. இந்த திருப்புலிவனம் அப்படின்னும் போதே ஒரு காடு நிறைந்த பகுதியில சிவபெருமான் வந்து எல்லா ஜீவராசிக்குமே அருள் புரிஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு நம்ம ஒரு நிதர்சனமான உண்மையை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, இந்த கோவில்ல வந்து சிவபெருமானை வந்து புலி வந்து வணங்கிய ஒரு கதை இருக்கு. புலி வந்து சிவபெருமான வணங்கின ஒரு தலம் இது திருப்புலிவனம். இந்த தலத்துல சிவபெருமான் எவ்வளவு ஒரு அழகான ஒரு திருமேனியோடவும் இந்த கோவிலோட அமைப்புமே எவ்வளவு பாரம்பரியம் மிக்க ஒரு ரொம்ப பழமையான கோவிலாக இருக்கு அப்படிங்கிறத இந்த ஒவ்வொரு கல் தூண்களை பார்க்கும்போதும் ஒரு சிற்ப வேலைப்பாடுகளை பார்க்கும்போதுமே நமக்கு தெரியுது. இங்க வந்து தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவரு எப்படின்னா சிம்ம தட்சிணாமூர்த்தியா இருக்கிறாரு. ரொம்பவே அந்த தட்சிணாமூர்த்தி அந்த கோவிலோட ஒரு பிரதானமா இருக்கிறார். இந்த சிவபெருமான் எந்த அளவுக்கு இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அங்க பிரதானமா இருக்கிறாரு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வியாழக்கிழமைகளை இங்க வந்து இந்த தட்சிணாமூர்த்திக்கு சிறப்பான வழிபாடுகள்லாம் ரொம்ப நல்லா நடக்குது. அந்த கோவில்ல நம்ம உள்ள போய் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்ப இந்த கோவில்ல பாத்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வந்து எப்படின்னா சிம்ம தட்சிணாமூர்த்தியா இருக்கிறாரு. சிம்ம தட்சிணாமூர்த்தியானா அவர் கூட யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா, முனிவர்கள் வந்து வியாச முனிவர்லாம் இந்த சிவ தட்சிணாமூர்த்தியை வந்து சுத்தி வந்து சூரியன் சந்திரன் அந்த மாதிரி சுத்தி வந்து இங்க ஒரு வியாசரோட ஜீவ சமாதியுமே இருக்கு. ரொம்ப வந்து இந்த கோவில் வந்து இந்த கோயிலோட குருக்கள் வந்து சொல்லும் போது நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே மெய் சிலிர்த்து போச்சு. இந்த கோயிலோட கட்டமைப்புமே இந்த கோயிலோட அழகுமே ரொம்ப சிறப்பாவே இருக்கு. இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து சுயம்பு வடிவாக இருக்கக்கூடிய சிவபெருமான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மணல் வடிவத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான். ராவணனால மட்டும்தான் அந்த காலத்துல 108 சிவலிங்கங்களை மணலால பிடிச்சு டெய்லி வழிபாடு பண்ணாரு. ஆனா இப்போ இந்த சிவலிங்கம் வந்து மணலால சுயம்புவா உருவான ஒரு சிவலிங்கம். அதை வந்து பல்லவர் காலத்துல இந்த கோவில் வந்து கட்டப்பட்டு இருக்கிறது. ரொம்பவே பல்லவருக்கு உண்டான அந்த அழகோட சிறப்போடவே இந்த கோவில் வந்து கட்டமைப்பு பண்ணியிருக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய கோவிலோட தல வரலாறு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் தெரியுது. இந்த திருப்புலிவனத்தை பத்திய தல வரலாறுகள் உங்களுக்கு பெருசா தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு நீங்க இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னும் நிறைய நம்ம சொல்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குமே. வியாக்கிரபாதரோட ஜீவசமாதி பின்னாடி தான் இருக்கு. இங்க வந்து சித்திரை மாசத்துல வரக்கூடிய இந்த கோவில்ல ரொம்பவே பிரதானமான ஒரு விஷயம், சித்திரை மாசத்துல வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல இந்த இருக்கக்கூடிய சிவனையும் இங்க இருக்க இந்த வியாக்கிரபாதரையும் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நம்ம வருத்தப்படுறோமோ அத்தனை பேருக்குமே குழந்தை பாக்கியம்ங்கிறது நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் சொல்றாங்க. டைம் கிடைக்கும் போது வந்து பாருங்க. இந்த சிவனோட திருநாமம் பார்த்தீங்கன்னா திருபுவனேஸ்வரர் அப்படிங்கிறது தான் திருநாமமா இருக்கு. பின்னாடி இருக்கவங்க வந்து அம்பாள் இருக்காங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா சுயம்பு வடிவான இந்த சிவபெருமான இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் போற வழியிலேயே 5 சுயம்பு லிங்கங்கள் இருக்கு. நமக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இந்த 5 சுயம்பு லிங்கத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அந்த குருக்களுமே வந்து நிறைய விஷயங்களை தேடிட்டு இருக்காரு. பாரம்பரிய முறையில் ஆன்மீகத்தை தொடர ஸ்ரீ மகாலட்சுமி ஆன்மீக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்க. இந்த மாதிரியான பாரம்பரியம் மிக்க கோவில்களை, இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா 1200 வருடங்களுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோவிலா இருக்கு. இந்த மாதிரி பாரம்பரியமான கோவில்கள், சின்ன சின்ன கிராமங்கள்ல இருக்க கோவில்களை நம்ம பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.